வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
நாளை காணாமே, மணி வர 12 ஆச்சு.
அண்ணே
வாடா. என்னடா பொம்மையை கொடுத்துட்டு சூட்கேஸ் வாங்கிட்டு வாடானாக்கா பொம்மையோட வர?
அண்ணே, பொம்மையை கொண்டு போய் கொடுத்துட்டு சூட் கேஸ் வாங்கிட்டு வரலான்னு தான் போனேன். ஆனால் பனகல் பார்க் ஃபுல்லாக போலீஸ் ரவுண்ட் அப்ல இருக்காங்க.
ஐயோ
என்னை பார்த்தாங்க போலீஸ் மடக்கிடுவாங்க. அதனால தான் எஸ்கேப் ஆகி ஓடி வந்தேன்.
டேய், இந்த பொம்மைக்குள்ள ஒரு கஞ்சாவை கொண்டு போய் கொடுத்தா தான் பணல் பார்ல நிக்கிற பாப்கார்ன் பாய் 1 கோடி ரூபா சூட்கேஸ் நம்ம கிட்ட கொடுப்பாரு. இப்போ வர டைம் ஆயிடுச்சு, நாம லேட்டா போனா அவன் கிளம்பி போட்டா நம்ம என்னடா பண்றது?
இந்த பாரு, பொம்மையை நான் மறுபடியும் கொண்டு பண்ணு வச்சுக்கோ. ஆல்ரெடி போலீஸ் என்னை பார்த்துருச்சு. இப்போ போனேன் கப்புன்னு மடக்கிடுவாங்க. அதனால இந்த பொம்மையை வேற யாருக்கிட்டாவது கொடுத்து விட்டு தான் நான் மேட்டை ஒர்க் அவுட் பண்ண முடியும்.
இந்த நேரத்துல யார்டா கொடுக்கறது? ஐயோ டைம் வர ஆகுது. டேய், ஒரு நம்பிக்கையான ஆள் வேணுமே, இப்ப என்னடா பண்ற நாம? அங்க பாருடா, ரெண்டு கேன பசங்க முட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்கிட்ட இந்த பொம்மையை கொடுத்து சூட்கேஸை வாங்கிட்டு சொல்லாமா?
ஆனால் இதுக்குள்ளார கஞ்சா இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுன்னா?
அதை ஏன்டா நாம சொல்ல போறோம்? டேய், இந்த பொம்மையை கொடுத்தா சூட்கேஸ் கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்லுவோம்.
ம்,
அவனுங்க போய் வாங்கிட்டு வருவானுங்க. வெளியில அவனுக்கு வந்த பிறகு ஒரே அமுக்க அமைக்கிறோம்.
கரெக்ட் மண்டியா, வா அமைக்கலாம்.
வா சார், சார் ஒரு காரியம் பண்ணணும்.
ம், அதெல்லாம் நாங்க பண்றதில்ல, ஐயரை போய் பாரு.
காலையிலேயே கருமாதி கலையிறாங்க போய.
போயா.
அது இல்லைங்க, ஒரு சின்ன வேலை செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 50,000 கிடைக்கும்.
ஆ, 50,000மா?
ஆ,
5 ரூபாய் கொடுத்தாலே நாங்க 50 வீட்டு பூட்டை உடைப்போம். நீங்க 50,000 தரேன்றீங்க. நாங்க என்ன செய்யணும்? பங்களா பூட்டை உடைக்கணுமா?
பூட்டெல்லாம் உடைக்க வேணாம். இந்த பொம்மைய இருங்க, அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க.
இந்த பொம்மையை உடைக்கணுமா? கொடுங்க, உடைச்சிடறேன்.
இந்த பொம்மையை எடுத்துட்டு போய் பனகல் பார்க்ல பாப்கார்ன் பாயின்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் சூட்கேஸ் தருவாரு. அதை வாங்கிட்டு வந்து எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 கிடைக்கும். வியாபாரம் முடிஞ்சு போயிடும்.
ரொம்ப சிம்பிளா இருக்கா, இதை நீங்களே செஞ்சிருக்கலாமே.
அதானே.
முடிஞ்சா செய்ய மாட்டோமே.
என்னடா இது, பொம்மையை கொடுத்து பொட்டியை வாங்குறது என்ன பெரிய விஷயமா? முடியாதுன்றாரு. சரி கொடுங்க, நாங்க செய்யறோம், கொடுங்க.
ஏன் சார் இந்த பனகல் பார்க்ல பாப்கார்ன் பாய்னு சொன்னீங்களே, அவரை எப்படி நாங்க அடையாளம் கண்டுபிடிக்கிறது?
ஆ ஆமா,
ம்.
பிரவுன் கலர் சூட்கேஸ் வச்சிருப்பாரு.
அங்க ஒரு 4-5 பேர் பிரவுன் சூட் கேஸ கையில வச்சிருந்தா என்னது?
அங்கதான் நமக்கு ஒரு கோடு வேடையா இருக்குது. அதாவது நீங்க போய் புள்ளிராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமான்னு கேட்டா எலிராஜாவுக்கு டிபி வருமான்னு சொல்லுவாரு. அப்ப இந்த பொம்மையை கொடுத்தீங்கன்னா அவர் சூட்கேஸ் தருவாரு. அதை நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 உண்டு. ஓகே?
என்னடா இது, எய்ட்ஸ்ன்றானுங்க, டிபின்றானுங்க, வியாதி வியாபாரமா?
ஏதோ ஒண்ணு 50,000 கிடைச்சா சரி.
ஆ அது சரி, இந்தா.
சார் நாங்க பொட்டியோட வரோம்,
ஆ ஆ
ஆ ஆ
50,000 ரெடி பண்ணி வைங்க.
ஆ
தண்ணி அடிக்கலாங்கிறியா?
சி வா, அதேதான்.
ஆகாக காகா.
சூப்பர் இழிச்சு வாங்கினுங்க. இவனுங்க பொட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே 50,000 ரூபா கொடுக்காம ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆயிருவோம்.
<laughs> பிரமாதம், கை கூட.
50,000 பொட்டி சக்சஸ்.
50,000 கிடைச்சா என்ன பண்ணலாம்?
செலவு பண்ணலாம். ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கலாம்டா.
எப்படி?
எனக்கு 40, உனக்கு 10.
சூட்கேஸோட வர ஆள் நம்மாளா?
அவன் பனகல் பார்க்கலடா இருப்பான்.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்துச்சுன்னா?
கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவான். கேளு கேளு.
சார்
ஆ என்ன சார்,
சார், புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா?
யாருக்கு எய்ட்ஸ் வருமான்னு கேட்டா?
புள்ளி ராஜாவுக்கு.
யாரை பார்த்து என்ன வார்த்தைடா கேட்டா சொட்ட மண்டை.
டேய், உன்னை பார்த்தா அவன் கேட்டான். அவனுக்கு என்ன ஒன்றரை கண்ணா? உனக்கு தெரியுமா தெரியாதா? அதுக்கு பதில் சொல்லு.
மச்சான், அந்த ஆள் இவன் இல்லை, கைட்டு விடு.
ஆ சரி, தெரியாம கேட்டான் கோச்சுக்காதீங்க போங்க.
அதாவது
இங்க வாயேன்.
என்ன
தெரியாம கேட்டான் கோச்சுக்காதீங்க போங்கன்றல்ல, அதுக்கப்புறம் என்னமோ வாதம் வந்த ஓனா மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருக்கிற. போட, ஓடிப்போ.
ஓட வா
கண்ணாடி கிடையாது போ.
வா, பனகல் பார்க் போலாம்.
கண்ணாடி வேணா தூக்கி போட்டுருட்டா.
நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை.
ஐயோ, டேய், நீயே காட்டி கொடுத்துருவ போல இருக்க. என்னடா சூட்கேஸோட ஒருத்தனையும் காணோம்.
அதானே மாமி, சூட்கேஸ் வச்சிருக்கீங்களா?
டேய் பரதேசி, எந்த மாமிக்கும் பாப்கார்ன் பாயின்னு பேர் வைக்க மாட்டாங்கடா.
ஆமா இல்ல, வா அந்த பக்கம் போய் தேடி பார்க்கலாம்.
ஆ ஆ
ஐ பாப்பா இங்க வா, சூட்கேஸ் வச்சிருக்கியா?
அங்கிள் பொம்மை தாங்க அங்கிள்.
நான் உனக்கு இந்த பொம்மையை கொடுத்தா நீ பிரவுன் சூட்கேஸ் கொடுக்கணும்.
டேய், உனக்கு என்ன கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? குழந்தைகிட்ட போய் வியாபாரம் பேசுற, போடா பேசாம.
வா.
அங்கிள் பொம்மை தாங்க அங்கிள்.
ஐயோ விடுங்க
அங்கிள் பாப்பா பொம்மை
ஐயோ பாப்பா, இந்த பொம்மை வேண்டாமா?
ஐயா, விடுங்க ஐயா, விடுங்க.
உனக்கு கிளி பொம்மை வாங்கி தரது பாரு, எப்படி கொத்திக்கிட்டே இருக்கும், அது வாங்கி தரேன்.
ஏய் நிறுத்து நிறுத்து, ஏன் குழந்தைய அழுக விடுற?
குழந்தை பொம்மை கேக்குது,
கொடுத்துட வேண்டியதானே?
தர முடியாது.
பாருங்க அங்கிள், எங்க பொம்மையை வாங்கி வச்சு தரமாட்டேன்னு சொல்றாங்க.
என்னடா இது, குழந்தை எங்க பொம்மைன்னு பிளேட்டையே மாத்திருச்சு.
ஐயோ, எருமா கடா மாதிரி வளர்ந்துக்கிறீங்க, குழந்தைங்க பொம்மையை வாங்கி வச்சுன்னு பிரச்சனை பண்றீங்க.
இந்த பொம்மையில ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா?
விஷயம் விஷயம் புடிங்க அந்த பொம்மைய.
ஏங்க
ஐ, இது குழந்தை பொம்மை தாயா?
ஏங்க விவரம் தெரியாம பொம்மையை வாங்கி குழந்தைகளை கொடுத்துட்டீங்க. அந்த பொம்மை விலை 50,000 ரூபாய்.
இதோ வர்றா பொம்மை விலை 50,000. சரியான லூசுங்களா இருப்பானுங்க உங்களுக்கு. போடா வெளில.
ஏய் பா, தட்டினா தாரா வந்துடும், போங்கம்மா நீங்க.
ஏங்க பொம்மை பொம்மை
இப்ப சந்தோஷமாடா?
ஒண்ணு பண்ணலாமா?
என்ன
பாப்கார்ன் பாயை பார்த்து நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி அந்த சூட்கேஸை கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வந்துடலாமா
காரி துப்புற நிலைமை எனக்கு உருவாக்கிடாது. என்ன, இந்த பொம்மையை கொண்டு போய் கொடுத்து கோட்வேடை சொன்னாதான் பாய் அந்த சூட்கேஸே தருவார்.
அப்படிங்கிற.
ஆ, அந்த குழந்தைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய் பொம்மையை ஆட்டையை போடணும்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
ஆ, இதுல ஒன்றும் குறைச்சல.
ஃபாலோ.
சி சி, எல்லாம் ஒன்னால தாண்டா பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்சதுன்ற கதையா தேவையில்லாம பார்க்கில் கலாட்டா பண்ணி அந்த பிள்ளைகிட்ட பொம்மையை பறி கொடுத்துட்டோம். அது பொம்மையை தூக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிடுச்சு. நாம கேட்டுக்கிட்ட பிச்சைக்கார மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கோம்.
ஒண்ணு பண்ணலாமா?
என்ன
வேற பொம்மையை வாங்கி பாப்கார்ன் பாய்கிட்ட கொடுத்துட்டு சூட்கேஸை வாங்கிட்டு வந்துருவோம்.
ஏண்டா அந்த ஆளையும் உன்ன மாதிரி கேன பையன் நினைச்சியா? நம்ம கிட்ட பொம்மையை கொடுத்தானே அவன் பொம்மையில இந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் போட்டிருக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான். வேற பொம்மையை வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா பாப்கார்ன் பாய் உன்னை பொழந்துருவான்.
எப்படியாவது உள்ள போயிட்டு அந்த பொம்மையை ஆட்டையை போட்டு கொண்டு வந்துருவோம்.
ம், வராங்க.
நான் குழந்தைங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு அப்படியே ஆபீஸ் போயிட்டு வரேன்.
சரிங்க.
ஏமா முத முத ஸ்கூலுக்கு போற, பொம்மை எடுத்துட்டு வரியே, அம்மாட்ட கொடுத்துருமா?
மாத்தா, நான் பொம்மையோட தான் போவேன்.
சொன்னா கேட்கவே மாட்டா. சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ஸ்கூல்ல சேர்த்துடுறேன். அம்மா பாய் சொல்லுமா.
Bye mummy.
Bye.
Bye mummy.
வரேன்.
ம்.
ஐயோ,
மச்சான், பொம்மையோட குழந்தை ஸ்கூலுக்கு போயாச்சு, வா வீட்டுக்குள்ளார போலாம்.
டேய், அடிச்சேன்னா செத்துருவ. குழந்தை பொம்மையோட ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள நமக்கு என்னடா வேலை?
அதானே, இப்ப என்ன பண்ணலாம்? பொம்மையோட ஸ்கூலுக்கு போயாச்சு குழந்தை.
ஸ்கூலுக்கு தானே? ஆகாக காகா பொத்திக்கிட்டு வா.
அதேதான்.
C D E F.
C D E F.
என்னங்க முதல் நாளே குழந்தைங்களை இவ்வளவு லேட்டா அழைச்சிட்டு வரீங்க?
ஒன்றும் இல்லை டீச்சர், காலையில இருந்து பொம்மையோட தான் ஸ்கூலுக்கு வரேன்னு ஒரே அழுகாச்சு. எப்படியோ சமாதானம் பண்ணி விஜயதசமி ஸ்கூல்ல சேர்க்கணும்னு கூட்டின்னு வந்துட்டேன்.
சரி சரி, போய் உட்காருங்க.
இப்போ உட்காருங்க. டீச்சர் சொல்றதை கேட்டு சமத்தா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும். வரட்டா?
Bye daddy.
பாய். வரேன் டீச்சர்.
ம், சொல்லுங்க. A B C.
A B
வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
ஒரு நியூ அட்மிஷன் ஒன்று போடணும்.
யாருக்கு? உங்க பையனுக்கா இல்ல பொண்ணுக்கா?
என் பையனுக்கு தாங்க.
எங்க பையனுக்கான நீங்க மட்டும் வந்திருக்கீங்க?
அது குழந்தை வெளியில் விளையாடிக்கிட்டு இருக்கான், கூப்பிட்டா வந்துடுவான்.
கூப்பிடுங்க.
சேது கண்ணா.
I teacher, I teacher.
ஏய் சும்மா கம்யூனிட்டி அடிச்சனா மூளை கலங்கிடும்.
என்ன குழந்தைன்னு சொன்னீங்க, இவ்ளோ பெருசா வந்து நிக்குது?
அது ஆமா டீச்சர், குழந்தையிலேருந்தே அவனுக்கு மூளை வளர்ச்சி இல்லை.
மூளை வளர்ச்சி தான் இல்ல, முடி வளர்ச்சியும் இல்லையா?
முடி போச்சு, முடி போச்சு, முடி போச்சு.
முடி போச்சு போச்சு. பாத்தீங்களா, என்ன மாதிரியே தானே என் பிள்ளையும் இருப்பான். எங்க ரெண்டு பேருக்கு சின்ன வயசுல இருந்தே முடியல.
சரி, இவ்ளோ நாள் ஸ்கூல்ல சேர்க்காம இப்ப ஏன் சேர்க்கணும்னு வந்திருக்கீங்க?
பொம்மை தான்.
என்னது பொம்மையா?
அது பொம்மைன்னா பொம்மையா? பொம்மைன்னா இந்த ஸ்கூல் புத்தகத்தெல்லாம் பொம்மை இருக்காது, அதை பார்த்துட்டு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போன்னு ஒரே புடிவாதம்.
School school school.
பாத்தீங்களா, எஸ்டாப்ளிஷ் பண்றான். படிப்புல அவ்வளோ ஆர்வம், IAS படிக்கணுமா?
டீச்சர்
என்னடா
ஸ்கூல்ல சேச்ச சொல்லுங்க.
ஸ்கூல்ல சீக்கிரமா சேர்க்க சொல்றான்.
பாப்பா, உன் பேர் என்ன?
சேது. பாப்பா, உன் பேர் என்ன?
என் பேர் சரஸ்வதி.
ஐ சரஸ்வதி, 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 சரஸ்வதி. நேத்து உனக்கு பூஜை போட்டிருப்பாங்களே.
எப்படி?
நேத்து தானே சரஸ்வதி பூஜை. கையில என்ன வீணை இல்லாம புல்லாங்குழல் வச்சிருக்கிற?
ஆஹா, பாத்தீங்களா, எவ்வளவோ அறிவிருந்து மென்டலா இருக்கான். உங்களுக்கும் சாமிக்கு வித்தியாசம் தெரியல.
சாமி யாருன்னு தெரியும்.
யாரு?
விக்ரம்.
சரி சரி, போய் உட்காரு.
நீ வா, நீ வா.
அவர் எதுக்கு?
அது இன்னைக்கு ஒரே ஒரு நாள் என் குழந்தை படிக்கிறத மனம் குளிர பார்த்துட்டு போயிடுறேன்.
ஒரு நாள் போதுமா?
அதுக்குள்ள ஆட்டை போட்டுருவோம்ல.
என்னது? சரி சரி, போய் உட்காருங்க.
சரி. பாப்பா பொம்மையா நல்லா இருக்கே. சரி சரி, அழாத. அராத்து பைய குட்டியா இருக்கும் போல் இருக்கு.
எல்லாரும் நான் சொல்றது அப்படியே சொல்லணும். A for apple, B for சேது, குறுக்க குறுக்க பேசக்கூடாது, நான் சொல்றது மட்டும் சொல்லணும்.
பொம்மை.
A for apple,
A for apple,
B for biscuit,
B for biscuit,
C for chocolate.
ஐயோ மேடம், நீங்க பாட்டுக்கு இந்த மாதிரி திங்கிற ஐட்டம்லாம் சொன்னீங்கன்னா இவனுக்கு பசி வந்துடும். அப்புறம் இவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. வேற ஏதாவது சொல்லுங்க.
சரி, 1 2 3 சொல்லி தரேன். 1 2 3 4 5.
மிஸ் சேது என் பொம்மைய புடுங்குறான்.
சேது, இப்படி எல்லாம் பண்ணினா நான் ஸ்கூலை விட்டு அனுப்பிடுவேன்.
இவங்க என்ன அனுப்புறது? வேலை முடிஞ்சோன்னே நம்மளே போயிட போறோம்.
6 7 8.
மேடம், நம்ம ஏரியா இன்ஸ்பெக்டர் வந்து
இன்ஸ்பெக்டர் எதுக்கு இங்க வந்திருக்காரு?
அவர் பையனை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்காக வந்திருக்காரு.
வர சொல்லுங்க.
Okay madam.
டேய், இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரா? வந்து நம்மளை பார்த்தோன்னே நம்ம அக்கிஸ்டன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாரு. பொம்மை அப்புறமா ஆட்டையை போட்டுக்கலாம், வா போலாம்.
10. சேது, 10க்கு அப்புறம் என்ன வரும் சொல்லு. சொல்லு. சேது எங்க?
டேய் அது எங்கடா?
டேய்
இங்க வாங்க.
இரு ஐயா, என்ன?
ஏய் இது பேர் என்னடா?
அது என்னமா?
மினிமா மினிமா
மினிமாவா? ஐயோ இந்த பாருமா, உள்ள வந்து நவராத்திரி கொலு வச்சிருக்காங்க.
சரி.
அதுல எங்களுக்கு தேவையான பொம்மை ஒண்ணு மாட்டிக்கிச்சு.
அதை எடுக்கத்தான் பீச்ல பிட் பாக்கெட் அடிச்சிருந்த உடனே மாமி வேஷத்துல என்னுடைய பர்சனல் ரிஸ்க்ல கூட்டு வந்திருக்கேன். பொம்மையை எடுத்து கொடுத்துரு.
எல்லாம் எடுத்து கொடுப்ப, சும்மா கூவினே கிடக்காத. எங்க குப்பத்துல இம்மா சாமி வேஷம் போட்டுருக்கேன் தெரியுமா? இது என்ன மாமி வேஷம் தாம்மா தூண்டு. இந்த பார் அவை சமூகில கமல்தாசன் இருக்கா தெரியுமா?
கமல் தாசனா?
ஆ, அவனை தாண்டி நினைப்பேன் தாண்டி.
அவர் எதுக்குடா தாண்டறது? ஒண்ணும் புரியலையே.
இந்த பார், இந்த டுபாகூர் பாஷை எல்லாம் உள்ள வந்து பேசாம மாமி பாஷை பேசணும்.
உனக்கு என்ன பாஷை வேணும்? ஐயர் பாஷை வேணுமா, தேவர் பாஷை வேணுமா, கோயம்புத்தூர் பாஷை வேணுமா? எல்லாம் வந்து கீழ்ப்பேன்.
இந்த பார், உள்ள வந்து நீ ஏதாவது சொதப்புன இவனை பொளந்துருவேன்.
ஆமா
வாடா.
வா.
பகவதி தேவினி நந்த குடும்பினி
பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்ய கபர்தினி சைலசுதே.
இந்தாங்க மாமி, குங்குமம் எடுத்துக்கோங்க. ஆமா, கொலுக்கு பொம்னாட்டிகள் தானே வருவா, ஆம்பளைகள் நீங்க எல்லாம் வந்திருக்கல.
அது ஒண்ணுமில்ல, இவங்க சொதப்படப்படாதுல்ல, அதான்
வந்ததா வந்தேல். கொலு முடியிற சமயத்துல வந்திருக்கல.
பரவாயில்ல மாமி, பொம்மை எடுக்கிறதுக்குள்ளார வந்தமே.
இந்த புடவை கட்டி நடந்து வர சொல்ல அங்க இழுத்து இங்க இழுத்து 3 தபா வைக்கு வந்து கால் வலிக்குதுவேன். நீங்க பேசுறத பார்த்தா பிராமண பாஷை மாதிரி தெரியலையே. நீங்க எந்த ஏரியா? திடீர் குப்பம். என்ன திடீர் குப்பமா? உங்க பேரு? மிஸ்ஸஸ் கபாலி. மிஸ்ஸஸ் கபாலியா?
கபாலி மாமி.
என்னது கபாலி மாமியா? நீக்கு என்னமோ டவுட்டா இருக்க.
மாமி, உங்க டவுட்டை நான் கிளியர் பண்றேன். மாமியோட ஆத்துக்காரர் இருக்காரு மாமா, திடீர் குப்பம் அம்மன் கோயில்ல அர்ச்சகரா இருக்கார். மாமி அடிக்கடி அங்க போவாள, அப்ப அந்த ஜனங்களோட பேசி பேசி மாமிக்கு அந்த பாஷா ஓட்டி நுடுத்து.
கபாலி மாமிங்கிறல,
அது கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்துல மாமியோட வீடா, அதனால எல்லாரும் கபாலி மாமி கபாலி மாமின்னு செல்லமா கூப்பிடுவா.
என்னமோ போங்கோ.
ஐயோ மாமி, பகவானுடைய படைப்புல எல்லாரும் சமந்தானே. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, பகவான ஊனக்கண்ணால பாக்குறத விட ஞானக்கண்ணால பாக்குறது தான் சால சிறந்தது அப்படின்னு உமறு புலவர் சீரா புராணத்துல எழுதியிருக்கார். அதனால நீங்க எல்லாரும் கண்ணை மூடிண்டு கிருஷ்ணா முகுந்தா பாடுங்க. அடிச்சுடுறோம்.
அடிச்சிடும்.
கிருஷ்ணா முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே. அடிங்கோ. கிருஷ்ணா முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே.
நிறுத்துங்க நிறுத்துங்க, மாமி சுண்டல சுட்டாங்க.
என்னடா இது?
இல்லையா,
அது பக்கத்துல இருந்து பகவானுக்கு நான் ஊட்டுறேன். இந்த பாருங்க.
ஆஹா, பார்த்தால அம்பி நல்ல எண்ணத்தோட தான் எடுத்திருக்கான். நீங்க பாட்டை கண்டினியூ பண்ணுங்க. கிருஷ்ணா ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே.
முராரே ஜெய முகுந்தா முராரே.
இங்க வாங்க.
என்ன
என்னத்துக்கு சிலை எடுக்க சொன்னா சுண்டல் அடிக்கிறீங்க?
சுண்டல் எடுத்துட்டோம்னா பீச்சில் போய் விற்கலாம்ல, அதான்.
ஓஹோ, வெளியே வா, உன்னை பொழந்துடுறேன்.
ஐயோ,
காளிங்க நர்தன கம்சனி தூஷண காளிங்க நர்தன.
காளிங்க நர்த்தன நாங்களே பாடிட்டு இருக்கோமே மாமி, நீங்க ஏதாவது பாடுங்க. ஐயா எனக்கு பாட வராத, சும்மா பாடுங்க மாமி.
பாடுறி
ஏய் பாடி தொலை.
பாட்டா? செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எந்த சிந்தில் வந்த அரவினாடி நீலாத்தா.
ஐயோ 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 ஐயோ.
சத்த நிறுத்துறேடா, குழந்தை அழ போறது.
ஆஹா, பார்த்தால மாமிக்கு அருள் வந்ததை நினைச்சு குழந்தைய அழ போறது. நீங்க எல்லாரும் கண்ணை மூடிட்டு நல்ல ஒரு பாட்டா பாடுங்க, நாங்க கொஞ்சம் பேசுறோம். பாடுங்க.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய
ஐயோ மாமா பொம்மை எடுக்கறாரு.
நான் ஒண்ணும் பொம்மையை எடுக்கல, பொம்மையை தொடைக்கிறேன். தூசியா இருக்கும் இல்லையோ. குட்டி சாத்தான் சொதுப்பிடுச்சு.
தூசியா இருந்தா என்ன, அப்புறமா தட்டினுட்டா போறது.
இப்ப என்ன பண்றது?
ஆகாகா காகா. நீங்களா கண்ண மூடின்னு பாடுங்க.
ஜெய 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 தேவி
கண்ண மூடின்னு பாடுங்க. டேய், வெளிய போய் மெயின் ஆஃப் பண்றேன், இருட்டா இருக்கும். பொம்மையை நைஸா தூக்கிட்டு வந்துருங்க.
ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம், கனக துர்கா தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி
ஆகாக காகா அதேதான்.
சரணம்.
கரண்ட் போயிடுதே.
பொம்மையை தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
தூக்கிட்டு வந்தாச்சு.
பொம்மை ஏன் பெருசா இருக்கு?
சுண்டல் சாப்பிட்டு வளர்ந்துருக்கும்.
டேய் உளராத. ஏன்டா பொம்மையை சுத்தி இருக்கிற துணி ஈரமா இருக்கு?
பொம்மை மூச்சா போயிருக்கும்.
டேய் ஏன்டா படுத்துற? என்னடா அழுவுது?
பசியா இருக்கும்.
டேய் துணி எடு, துணி எடு, எடு. என்னடா குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டீங்க?
ஐயோ, இருட்டுல கண்ணு தெரியாம பொம்மைக்கு பதிலா குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டப்பா.
இது கமல்தாசனை தாண்டி நடிக்குமா? உன்னை தூக்கி போட்டு மெரிக்கிறேன் பாரு.
ஐயோ,
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். ஓடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.